இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இந்த நாள் அருமையான இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் புனித மாசில்லா குழந்தைகளுடைய பெருவிழாவை திருவிழாவை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். மாசிலா குழந்தைகளுக்கு திருவிழாவா? மாசிலா குழந்தைகள் ஏரோது நாள் கொல்லப்பட்டவர்களுக்கு இன்று திருவிழாவா? பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளிலே குழந்தைகளுடைய வளர்ப்பையும் குழந்தைகளுடைய மதிப்பையும் குழந்தைகளுடைய உயர்வையும் குழந்தைகளை நாம் எப்படிப்பட்ட மனநிலையோடு பார்க்க வேண்டும் என்று ஆண்டவரே கூறிவிட்டார். இதோ சிறு குழந்தைகளை தடுக்காதீர்கள், நான் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சிறு குழந்தைகளை வரவழைத்து அவர்களை ஆசீர்வதித்தவர்தான் நம்முடைய கடவுள். அப்படி என்றால் சிறு குழந்தைகளை இந்த நாளிலே நாம் எப்படிப்பட்ட மனபாவத்தோடு மனசுபாவத்தோடு அவர்களோடு பேசுகிறோம், அவர்களை தொடுகிறோம், அவர்களை நாம் எப்படிப்பட்ட நிலையிலே நாம் அவர்களை பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, யூத சமுதாயத்தில் பெண்களையும் குழந்தைகளையும் ஒரு பொருட்டாக அவர்கள் எண்ணுவதே இல்லை. இன்று குழந்தைகள் நம்மை விட அறிவுத்திறன் கொண்டவர்களாக, நம்மை விட அதிகம் தெரிந்தவர்களாக, அதுவும் சிறப்பான விதத்தில் நமக்கு தெரியாத விஷயங்கள் கூட குழந்தைகள் அத்தனை பேரும் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. ஆனால் நடந்தது என்ன? ஒரு குழந்தைக்காக ஏரோது அங்கு இருக்கக்கூடிய 2 வயது குழந்தைகள் அத்தனை பேரையும் அவன் கொன்று குவிக்கின்றான். மாசிலா குழந்தைகள், தாயும் தகப்பனும் ஏன் அந்த குழந்தை கூட எண்ணி பார்த்திருக்க முடியாது. என்னை ஏன் கொல்ல வேண்டும்? இந்த உலகத்தை மீட்க வந்த மீட்பர் பிறந்திருக்கின்றார், விடுதலை தரக்கூடிய விடுதலை நாயகன் பிறந்திருக்கின்றார். விமோச்சனத்தை கொடுக்க பார்வையற்றவர்கள் பார்வை பெற, உயிரற்றவர்கள் உயிரை பெற, நடக்காதவர்கள் நடக்கச் செய்ய ஒரு குழந்தைக்காக ஏரோது அத்தனை பேரையும் கொன்று குவிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எவ்வளவு தூரத்திற்கு ஒரு கொடூரமான கொலை. குழந்தைகள், மாசில்லா குழந்தைகள். பாவம் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன, பாசம் என்றால் என்ன, நட்பு என்றால் என்ன என்று தெரியாத குழந்தைகள், ஆயிரக்கணக்கான குழந்தைகள் ஆண்டவர் பிறந்தவுடனே 4 நாளில் அத்தனை குழந்தைகளும் மறை சாட்சிகளாக மடிந்திருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது.
இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை எந்த விதத்தில் நாம் பாவிக்கின்றோம்? குழந்தைகளை மதிக்கின்றோமா? குழந்தைகள் சொல்வதை கேட்கின்றோமா? குழந்தைகளை நாம் மட்டம் தட்டுகின்றோமோ? பேசாதடா, பேசாதடி, உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்கின்றோமா? அல்லது அந்த பிள்ளைகளுடைய அறிவையும் அந்த பிள்ளைகளுடைய அந்த திறனையும் அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்க நெறியும் கற்றுத்தரக்கூடிய ஒரு முன் மாதிரியான பெற்றோராக வாழ்கின்றோமா? நினைத்து பார்ப்போம். அன்று ஏரோது தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தாம் ஆட்சியுரிமையில் கடைசி வரையில் இருக்க வேண்டும் என்பதற்காக மெசியா பிறந்திருக்கின்றார் என்று கேள்விப்பட்டவுடனே அத்தனை குழந்தைகளையும் அவை கொன்று குவிக்கின்றானே ஒரு அரக்கனைப் போல. பிரியமான சகோதரர்களே, இன்றும் நம்முடைய குற்றங்களையும் நம்முடைய தவறுகளையும் நம்முடைய பாவத்தையும் பலவீனங்களையும் மறைப்பதற்காக இன்று எத்தனையோ குழந்தைகள் சிசுவிலே வயிற்றில் இருக்கின்ற போதே கொல்லப்படுகின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. அன்று ஏரோது மட்டும் அரக்கன் அல்ல, இன்றைக்கு எத்தனையோ பெண்மணிகள் குழந்தையை சர்வசாதாரணமாக கிளீன் பண்ணிடணும், அல்லது வேறு ஏதாவது மாத்திரைகள் வழியாக, அல்லது எத்தனையோ கருத்தடை சாதனங்கள் வழியாக குழந்தை பிறக்காமல் செய்ய வேண்டும், அல்லது இந்த குழந்தையை அழிக்க வேண்டும் என்று எத்தனை எத்தனை தாய்மார்கள் எத்தனையோ விதத்துல எத்தனையோ குழந்தைகளை கொன்று குவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாம் செய்த தவறுக்கு குழந்தைகள் இறக்கலாமா? குழந்தைகளை சாகடிக்கலாமா? நினைத்து பார்ப்பான் அன்புமிக்கலே. எனக்கு தெரிந்த ஒரு அருமையான குடும்பம். ஏற்கனவே 2 ஆண் குழந்தைகள், எப்படியோ 3வது குழந்தைக்கு கர்ப்பமாகிவிட்டார்கள். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு 3வது குழந்தையும் பெற்றெடுத்து இன்றைக்கு 3 குழந்தைகள். இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வளர்ப்பதே கடினம் என்று நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நவீன காலத்தில் அவர்கள் இறைவன் கொடுத்தார், இந்த 3 குழந்தைகளையும் எடுத்து வளர்ப்போம் என்று பலதரப்பட்ட கஷ்டங்களுக்கு மத்தியிலே அருமையான குடும்பமாக 3 குழந்தைகளையும் படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு எத்தனை தாய்மார்களுக்கு அந்த உணர்வு வரும்? எப்படியோ ஒரு விதத்துல நான் கர்ப்பவதியாக மாறிவிட்டேன், அந்த குழந்தை என்னுடைய குழந்தை தானே என்று யார் நினைப்பது? தத்துவம் பேசலாம். யார் சாப்பாடு போடுவது, யார் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவது, யார் ஃபீஸ் கட்டுவது, இதெல்லாம் எங்கிருந்து கிடைக்கும், எவ்வளவு சம்பாதித்தியம் என்று பலதரப்பட்ட விதத்துல நாம் தத்துவம் பேசலாம். ஆனால் திருச்சபை அடிப்படையில எந்த ஒரு குழந்தையும் சிசுவிலேயோ அல்லது குழந்தை பிறந்த பிறகோ ஒருபோதும் குழந்தையை அழிக்காத வண்ணம் தேவனைப் போல ஆசீர்வதிக்கக்கூடிய குழந்தைகளாக நாம் எடுத்து வளர்க்க வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ குழந்தைகள், அதுவும் சிறப்பான விதத்தில் பெண் குழந்தைகள் சிசுவிலே அழிக்கப்படுகிறார்கள், அல்லது பிறந்த உடனே அழிக்கப்படுகிறார்கள், அல்லது அந்த குழந்தை வேண்டாம் என்று எங்கோ ஒரு இடத்துல தூக்கி போடக்கூடிய அவல நிலையும் இன்றைய காலகட்டத்திலும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனையோ குழந்தைகள் தவறுதலாக பயன்படுத்தப்படுகிறார்கள். பிச்சை எடுப்பதற்காக, அல்லது பாலியல் தொந்தரவு கொடுப்பது, அல்லது வேறு ஒரு விதத்துல குழந்தைகளை தவறுதலான பாதைக்கு அழைத்துச் செல்வது, இவையெல்லாம் அன்றாட சூழ்நிலையே அப்போதிலிருந்து இப்போது வரையில மாறாமல் குழந்தைகளை அபியூஸ் பண்ணுவதும் மிஸ்யூஸ் பண்ணுவதுமாக நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. இவையெல்லாம் எப்போது மாறும் என்று மாசிலா குழந்தைகளுக்கு திருவிழா எடுக்கின்றோமே, நம்ம குடும்பத்துல மாசிலா குழந்தைகள் இருக்கின்றார்களா? நம்ம குடும்பத்துல அந்த மாசிலா குழந்தைகளை கொண்டிருக்கின்றோமா? அவற்றுக்கெல்லாம் ஏரோதை போல நாம் கண்ணஞ்சம் படைத்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும். போனது போகட்டும், இனிமேலாவது ஏதோ நம் மத்தியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை மதிப்போம், நேசிப்போம். அவர்களை தவறுதலான பாதைக்கோ அல்லது அவர்களை பாலியல் தொந்தரவுக்கோ அல்லது ஒருவருடைய இச்சைக்கோ பயன்படுத்தாமல், அவர்கள் கடவுளுடைய படைப்பு, அவர்களுக்கு நான் வாழ்வு கொடுப்பேன், அவர்களை படிக்க வைப்பேன், அவர்களை உருவாக்குவேன், அவர்களை இந்த சமுதாயத்தில் ஏதோ ஒரு சரித்திரம் படைக்க அவர்களை நான் உருவாக்குவேன், என்னுடைய உழைப்பு உயிர் மூச்சு அத்தனையும் குழந்தைக்கே என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட மனசுபாவத்தோடு வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளில் நாம் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இந்த நாளிலே நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. மாசிலா குழந்தைகள் இதோ உமக்காக அன்றே சான்று பகர்ந்திருக்கிறார்கள். அப்பா தகப்பனே, அந்த மாசிலா குழந்தைகள் எவ்வளோ வேதனையோடு வருத்தத்தோடு அறியாத சூழ்நிலையிலே ஏன் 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 என்ற சூழ்நிலை கேள்வி மட்டும்தான் அவர்களுடைய மத்தியில எழுந்திருக்கக்கூடும். என்று குடும்பங்களில் எத்தனையோ மாசிலா குழந்தைகள் அழிக்கப்படுகிறார்கள், கருவிலே அழிக்கப்படுகிறார்கள், அல்லது பிறந்தவுடனே அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். எல்லாம் தன்னுடைய லாபத்தை, சுய லாபத்திற்காக, இன்பத்திற்காக, ஆசைக்காக பலதரப்பட்ட நிலையில இப்படி வாழக்கூடிய ஒரு அவல நிலை. இந்த மாசிலா குழந்தைகள் அன்று மடிந்தார்கள்.
அவர்களெல்லாம் நீர் புனிதர்களோடு இணைத்துக் கொண்டீர். அப்பா தகப்பனே, இது ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். எந்த நிலையிலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அல்லது கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அல்லது குழந்தை பிறந்த சிசுவிலே இருக்கக்கூடிய குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் எந்த நிலையிலும் அனாதையாக்கவோ அவர்களை பிச்சை எடுக்கவோ அல்லது அவர்களை அபியூஸ் பண்ணுவதோ அல்லது அவர்களை தவறுதலான பாதையிலே அழைத்துச் செல்வதோ இல்லாத ஒரு சூழ்நிலை எங்களுக்கு தாரும். நாங்கள் எப்போதும் பிள்ளைகளை மதித்து நேசித்து ஆசீர்வாதமாய் வாழ கிருபை தரும்படியாக எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.